இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்லா சுட சுட சாதத்தோட சாம்பாரோ அல்லது புளிக்குழம்பு, ரசம், தயிர் இல்லைன்னா சூடான சாதத்தோட இந்த நெத்திலி கருவாடு தொக்கு கிரேவி மட்டும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. பழைய சாதமும் இந்த நெத்திலி கருவாடு தொக்கும் சொல்லவே வேணாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். செய்யலாமா? இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கிறேன். நான் 2 பெரிய வெங்காயத்தை வந்து பொடியாக சாப் பண்ணியிருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிவிட்டு இது கூட நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக தேவையான அளவுக்கு நம்ம உப்பு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு 10 பல்லு பூண்டை வந்து நல்லா தட்டிட்டு அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி வெங்காயமும் பூண்டு பாதி வதங்கினதுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளியும் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். வெந்ததுக்கப்புறமா நெத்திலி கருவாடை வந்து மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியில் வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு தலையை கிள்ளிட்டு வயிற்றில் இருக்க குடல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ஒரு 4-5 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கருவாடை இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் வதக்கி விட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3 to 4 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 to 7 நிமிஷம் வரையும் ஸ்டவ்வை சிம்மிலேயே இருக்கட்டும். நல்ல எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கடைசியாக இந்த கருவாடு செஞ்ச அந்த பாத்திரத்துலையே சூடான சாதத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அமிர்தமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.